Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் 2 ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்
சென்னை தியாகராய நகர் அடுக்குமாடி குடியிருப்பின் இரண்டாவது தளத்தில் ஏற்பட்ட தீயை சுமார் 3 மணி நேரம் போராடி தீயணைப்பு வீரர்கள் கட்டுப்படுத்தினர். தீ மற்ற பகுதிகளுக்கும் பரவும் நிலை ஏற்பட்டதால் ராட்சத ஏணி வழியாக ஏறிச் சென்ற வீரர்கள் ஜன்னல் கம்பிகளை வெட்டி எடுத்து தண்ணீரை பீச்சி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் வீடுகளில் சிக்கியிருந்தவர்களையும் மீட்டதோடு மருத்துவ சிகிச்சையும் வழங்கப்பட்டது. மின்கசிவு காரணமாக விபத்து நேரிட்டிருக்கலாம் எனவும் தொடர்ந்து விசாரித்து வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் 2 ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.